बेटी आप हाथ नीचे करो, मैं आखिर में इसको ले लूंगा आपसे। आप हाथ नीचे करो, मैंने देख लिया है। आप बड़े प्यार से चित्र बना के लाई हो, मेरी टीम आकर के ले लेगी। बेटा रोना मत, रोना मत बेटा, बस मुझे मिल जाएगा बेटा।
பொதுக்கூட்டங்களில் பங்கேற்கும் பிரதமர் மோடியின் கவனத்தை பெற்று அவரிடமிருந்து பாராட்டுகளையும் ஆசீர்வாதங்களையும் பெற பொதுமக்கள் பல்வேறு முயற்சிகளை எடுத்துக்கொள்கின்றனர். குறிப்பாக குழந்தைகள் அதிக அளவில் பிரதமரின் கவனத்தை பெற விரும்புகின்றனர். அந்த வகையில் சமீபத்தில் நாடாளுமன்ற தேர்தல் பரப்புரைக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த ஒரு பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிக் கொண்டிருந்தார் பிரதமர் மோடி. அப்போது ஒரு பெண், இரு சிறுமிகள் ஆகியோர் தாங்கள் வரைந்து எடுத்து வந்திருந்த பிரதமர் மோடியின் ஓவியத்தை தங்கள் தலைக்கு மேல் உயர்த்தி பிடித்தபடி நின்றிருந்தார்கள். அதனை கண்டுகொண்ட பிரதமர் மோடி தனது பேச்சை இடைநிறுத்தி அவர்களை அழைத்து பேசினார். நீண்ட நேரம் கையை உயர்த்தியபடி நிற்காதீங்க, கை வலிக்கும் என கரிசனத்துடன் கேட்டுக்கொண்டார். அவர்கள் வரைந்த ஓவியத்திற்கு பாராட்டுகளையும் நன்றியும் தெரிவித்தார் பிரதமர் மோடி. ஓவியங்களை தன்னிடம் கொடுத்தனுப்பும்படி கேட்டுக்கொண்டார். பிரதமர் மோடியிடமிருந்து கிடைத்த அங்கீகாரத்தாலும் பாராட்டுகளாலும் அந்த பெண் மற்றும் சிறுமிகள் உணர்ச்சி வயப்பட்டு அழத் தொடங்கினர். அவர்களை அழக்கூடாது என சமாதானப்படுத்திய பிரதமர் மோடி அவர்களுக்கு தனது நன்றியை தெரிவித்துக் கொண்டார். பிரதமர் மோடியின் இந்த செயல் அங்கிருந்தவர்களிடையே நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது.